ராமாயண காலத்துல seethai ஒரு சிறந்த பத்தினி. ஆனா சீதையை விடவும் ஒரு சிறந்த பத்தினி ஒரு பொண்ணு இருந்தா. அவளை பத்தி தான் பார்க்க போறோம். அவதான் oormilai. சிறந்த பத்தினி மட்டும் இல்ல, lakshmanan உயிரோட இருப்பதுக்கும் காரணம் அவதான். ஏன்னா இந்திரஜித் லட்சுமணனை கொல்ல போறான். ஆனா lakshmanan இந்திரஜித்தை கொன்னுட்டான். இந்திரஜித் ஒரு வரம் வாங்கியிருந்தான். யாரு 14 வருஷங்கள் தூங்காம இருக்கானோ அவனால மட்டும்தான் என்னைய கொல்ல முடியும்னு வரம் வாங்கியிருந்தான். lakshmanan 14 வருஷம் தூங்காம இருந்ததாலதான் இந்திரஜித்தை கொல்ல முடிஞ்சிச்சு. lakshmanan 14 வருஷம் தூங்காம இருந்ததுக்கு காரணம் இந்த oormilai தான். கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வனவாசத்துக்காக ராமரும் சீதையும் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. லட்சுமணனும் மர ஊறி தரிச்சு வந்துகிட்டு இருக்கான். அப்போ oormilai நினைக்கிறா, ராமரையும் சீதாவையும் பாத்துக்கிறதுக்காக lakshmanan கண்டிப்பா போகணும். ஒருவேளை நான் அவர் முன்னாடி அழுதுட்டா கண்டிப்பா lakshmanan போக மாட்டாரு. அதனால அவர் முன்னாடி நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கணும்னு முடிவு பண்றா. oormilai நல்ல பட்டாடைகளை உடுத்திக்கிறா, நிறைய நகைகளை அணிஞ்சுக்கிறா. lakshmanan மர ஊறி தரிச்சு நான் வனவாசத்துக்கு போறேன்னு சொல்றதுக்காக உள்ள வரான். உள்ள வந்து ஊர்மிளைய பாக்குறான். அவ ஒரு ராணி மாதிரி தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். அப்போ lakshmanan சொல்றான், நான் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போறேன்னு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம இப்படி ராணி மாதிரி அலங்காரத்தோட நிக்கிறியே, உனக்கு என் மேல உண்மையிலேயே அன்போ பாசமோ இல்லைன்னு இப்பதான் தெரியுது. உனக்கு உண்மையிலேயே அரண்மனை ஆடம்பர போகத்து மேலதான் ஆசை இருக்கு. உன்னை நான் முழுசா வெறுக்கிறேன் அப்படின்னு கோபத்துல திட்டிட்டு போயிட்டான். ஊர்மிளைக்கும் அதான் வேணும். எங்க நம்ம அழுகிறத பார்த்தா அவன் போகாம இருந்துருவாளோன்னு நினைச்சிட்டு தான் அவ தன்னை அலங்காரப்படுத்திட்டு உட்கார்ந்துருந்தா. oormilai இப்போ நித்ரா தேவியை நோக்கி தவம் இருக்கிறா. நித்ரா தேவியும் oormilai முன்னாடி வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாங்க. oormilai சொல்றா, என்னுடைய கணவர் 14 வருடங்கள் அண்ணனுக்கு துணையா வனவாசம் போறாரு. காவல் காக்குறதுக்காக கண்டிப்பா அவரால் தூங்க முடியாது. அதனால 14 வருஷங்கள் அவரோட தூக்கத்தை எனக்கும் சேர்த்து கொடுத்துருன்னு கும்பிடுறா. நித்ரா தேவியோ நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. அப்போ இருந்து 14 வருஷங்களா சாப்பாடு இல்லாம தூங்கிக்கிட்டே இருக்கிறா oormilai. அதனாலதான் லட்சுமணனால 14 வருஷங்கள் காட்டுல தூங்காம இருக்க முடிஞ்சிச்சு, இந்திரஜித்தையும் கொல்ல முடிஞ்சிச்சு. அதனாலதான் நம்ம ஊர்மிளைய பத்தினின்னு சொல்றோம். ராமர் கூடவே 14 வருஷங்கள் இருந்த seethai பத்தினினா 14 வருடங்கள் lakshmanan கூட இல்லாம அவனுக்காக உண்ண உணவில்லாமல் தூங்கி கொண்டே இருந்து இந்திரஜித்திட்ட இருந்து லட்சுமணனை உயிரோட காப்பாத்திய ஊர்மிளையும் சிறந்த பத்தினி தான். இந்த மாதிரி கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.